நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். நாடு சுமூகமான நிலைக்கு திரும்பி படிப்படியாக ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்வதாக ஜனாதிபதி anura குமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி நிறுத்தி வைத்தல் வரி, வட் வரி சேகரிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பிலான பிரச்சினைகள் குறித்து இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வாகனம் இறக்குமதி செய்யப்படும் போது எதிர்நோக்க வேண்டியுள்ள சவால்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு காணப்படும் நிதி நெருக்கடி மற்றும் பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி anura குமார திசாநாயக்கா இதன்போது வலியுறுத்தினார். கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக மேலதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த ஒரு தரப்பினர் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் லாபம் அடைந்துள்ளனர். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானங்கள் தோல்வியடைந்துள்ளன. இதுவே உண்மையென sri lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள போலி வைத்தியர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அவ்வாறான நபர்கள் தொடர்பில் தகவல் இருந்தால் அதனை சுகாதார மருத்துவ அதிகாரிகள் அலுவலகத்துக்கோ அல்லது வேறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கோ பொதுமக்கள் அறிவிக்க முடியும் என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். சட்டவிரோதமாக இயங்கும் போலி வைத்தியர்களை இனங்காண்பதற்கு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் எதிர்க்கட்சி உறுப்பினர் ரோஹண பண்டார எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டில் சுமார் நாற்பதாயிரம் போலி வைத்தியர்கள் செயற்படுவதாக சமூகத்தில் இருந்து அறிய முடிகிறது எனும் எந்தளவுக்கு பெருந்தொகையான வைத்தியர்கள் உள்ளார்கள் என்பதை நம்ப முடியாமல் உள்ளது. எனினும் குறிப்பிடத்தக்க அளவு போலி வைத்தியர்கள் நாட்டில் இயங்குகின்றார்கள் என்பதை குறிப்பிட முடியும். உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்படாமல் வைத்தியர்கள் என்ற பெயரில் செயற்படும் வைத்தியர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். அவ்வாறான நபர்கள் தொடர்பில் தகவல்கள் இருந்தால் அதனை சுகாதார மருத்துவ அதிகாரிகள் அலுவலகத்துக்கோ அல்லது வேறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கோ பொதுமக்கள் அறிவிக்க முடியும். நாட்டில் பல்வேறு மருத்துவ முறைமைகள் காணப்படுகின்ற நிலையில் அனைத்து வைத்தியர்களும் இலங்கை மருத்துவ சபையின் தமிழ் பதிவு செய்வது அவசியமாகும். இவ்வாறு பதிவு செய்யப்படும் சில வைத்தியர்கள் தொடர்பில் பிரச்சினைகள் காணப்படுகின்றன என்றார்.
இந்திய பிரதமர் நரேந்திர modi உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்த ஆண்டு இலங்கைக்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்துக்கான திகதி இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் குறித்து ஊடகவியலாளருக்கு கருத்துரைத்த இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்துக்கான திகதியை தீர்மானிக்கும் பணிகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க கடந்த டிசம்பர் மாத நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது விடுத்த அழைப்புக்கிணங்க பிரதமர் நரேந்திர modi இலங்கை விஜயம் அமையுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்திய பிரதமர் நரேந்திர modi இரண்டு சந்தர்ப்பங்களில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் விடயத்தில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகள் ஒன்றிணைந்து பொது நிலைப்பாடொன்றை எட்டுவது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்பு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி நடைபெறவுள்ளது. புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் விவகாரத்தில் தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளின் அடுத்த கட்டமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாராளுமன்ற குழு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் நண்பகல் ஒரு மணியளவில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்றது. இச்சந்திப்பின் போது அரசாங்கத்தினால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்படும் போது தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து பொதுவானதொரு திட்டத்தை முன்மொழிவது குறித்து ஆராயப்பட்டதுடன் அது பற்றி தமிழ் தேசிய கட்சிகளின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடுவதற்கான திகதியொன்றை நிர்ணயிப்பது குறித்து பேசப்பட்டது. பொதுமக்கள் எச் எம் பி வி என்ற மனித மெட்டாநியூமோ வைரஸ் தொற்று குறித்து வீணச்சம் கொள்ள தேவையில்லை. சீனாவில் குறித்த வைரஸ் பரவுவது அபாயகரமான நிலையில் இல்லை என அந்நாட்டு ஆய்வாளர்கள் தெரிவித்ததுடன் இலங்கையில் இதுவரையில் எச் எம் பி வி தொற்றாளர்கள் எவரேனும் இனங்காணப்படவில்லை எனவும் சுவாச நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர்களின் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சுவாச நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் போதிகா சமரசேகர குறிப்பிட்டார். இலங்கை மருத்துவ சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற சுவாச நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர்களின் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போதைய ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டமானது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கட்டியெழுப்பப்பட்ட தேசிய கொள்கை திட்ட வரம்புக்குள் இருந்ததை முன்வைக்கப்பட வேண்டும். அதற்கு அப்பால் சென்று வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தால் நாடு மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். காலியில் உடுவிட்ட கேயில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வவுனியா மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றி பதிமூன்று பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் மழைக்காலங்களில் மழை நீரானது டெங்கு நுளம்பு பெருகும் வகையில் தேங்கி நிற்காமல் இருப்பதற்காக சுகாதார பரிசோதகர், போலீஸ் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரையில் நூற்றி பதிமூன்று பேர் வவுனியாவில் டெங்கு நோயால் பாதிப்படைந்தனர். அதில் வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் குணமடைந்து தற்போது வீடுகளுக்கு சென்றுள்ளனர் எனவும் பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. பளை முகமாலை பகுதியில் பனைமரங்கள் வெட்டப்பட்டு அழிக்கப்படுவது தொடர்பான மக்களின் முறைப்பாடுகளை அடுத்து குறித்த இடத்துக்கு பனை அபிவிருத்தி சபை தலைவர் வி சகாதேவன் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டனர். வளம் மிகுந்த கற்பகத்தருக்களை அளிப்பதற்கு TikTok எம்பி அர்ச்சுனா ராமநாதனே காரணம் என்று பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் வி சகாதேவன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் பனை மரங்கள் வெட்டப்படுவது தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்த வண்ணம் இருந்தன. நேற்றைய தினம் எமது அலுவலர்கள் ஒரு அதிரடியான சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்ட போது இந்த பனை மரங்கள் பெரிய அளவில் வெட்டப்பட்டு அழிக்கப்பட்டு அந்த தடயங்கள் இல்லாமல் செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தது.
ஆலயங்கள் இப்போது சமூக சேவைக்கு செலவு செய்வதிலும் பார்க்க வழக்குகளுக்கே அதிகளவு பணத்தை செலவு செய்கின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் வேதனை வெளியிட்டார். அன்னை சிவத்தமிழ் செல்வி பண்டிததை கலாநிதி தங்கம்மாள் அப்பாக்குட்டி அவர்களின் நூற்றாண்டு விழா நேற்றைய தினம் காலை இடம்பெற்றது. மல்லாகத்திலிருந்து அவரின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி தெள்ளிப்பளை துர்க்கையம்மன் கோவிலை வந்தடைந்தது. ஆலய வழிபாட்டை தொடர்ந்து மண்டப நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் தெள்ளிப்பளை பிரதேச செயலக உதவி அரசாங்க அதிபராக இருந்தமையை நினைவு கூர்ந்து அன்றைய நாட்களில் அம்மையுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைத்ததாகவும் குறிப்பிட்டார்.
அவ மட்டுமில்லை, பல சமூக பணிகள், தொடர்ச்சியாக பல சமூக பணிகள். மற்ற இந்த நாங்கள் கூட ஏதாவது ச கஷ்டப்பட்டாங்களுக்கு உதவி பண்ண அவ தான் நாடுறது வழக்கம் இருந்தால் அந்த அவ்வளவு சமூக பணிகளிலும் அவள் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அப்படி ஒரு முதன் முதலாக அந்த இருந்தாலும் அந்த செயல்களை மற்ற ப ஆலயங்கள் செய்வது குறைவு. ஆனால் மற்ற ஆலயங்கள் கூடுதலாக அந்த வழக்குக்கு செலவழிக்கிற காரியம் காசுகள் வந்து கூட, அது எவ்வளவு செய்து கொண்டு போகலாம். அவங்க இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு செய்யணும், அது வேற பல பேர் அதுக்கு செலவழிக்கிற காசு அது கூட. ஏன்னா உண்மையான காரணம் என்னென்றால் உண்மையான பக்தி இல்லை. நாங்கள் உண்மையான கடவுள் பக்தியாக இருந்தால் நாங்கள் அப்படி போக மாட்டோம். நாங்கள் கடவுள்னு பார்க்க நாங்கள்லாம் பெரிதென்று நினைக்கிறதால அப்படி வருது. நாங்கள் அப்படி தான் நினைச்சு கொண்டு கடவுள்னு பார்க்க நாங்கள் பெரிது.
கிளிநொச்சி போலீசாரால் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எட்டாம் மாதம் முப்பதாம் தேதியன்று கிளிநொச்சி செல்வாநகர் பகுதியில் வீடு ஒன்றினை அடித்து உடைத்து தீயிட்டு எரித்துவிட்டு தலைமறைவாகி இருந்துள்ளார். இந்நிலையில் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு கிளிநொச்சி போலீசார் வலை வீசி வந்தனர். குறித்த நபர் யாழ்ப்பாணம் ஐந்தாம் குறுக்கு தெரு பகுதியில் தலைமறைவாகி இருந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்காக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தியுள்ளனர். அரசு சேவையில் மக்கள் நம்பிக்கை வைக்கும் வகையில் செயலாற்ற வேண்டும். அரசாங்க பணியாளர்களை அதற்கு தயார்படுத்தும் வகையில் ஐடெக் திட்டத்தின் ஊடாக பயிற்சிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வடக்கு மாகாண அரசு சேவை பட்டதாரிகள் சங்கத்தின் கோரிக்கையின் பேரில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இந்தியா தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டம் ஐடெக் விண்ணப்பிக்கும் முறைமை தொடர்பாக விழிப்புணர்வு கலந்துரையாடல் யாழ் கலாச்சார நிலையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
நாங்கள் நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் சரி, அப்பொழுது இருந்த இந்திய துணை தூதுவர்கள், இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்த முன்னைய துணை தூதுவர்கள் கூட அடிக்கடி சொல்வார்கள், உங்கள் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சிகளை இந்த மாகாணத்தினர் கூடுதலாக பயன்படுத்துவதில்லை என்று நடுக கூறி வந்தார்கள். நாங்கள் உண்மையிலே அது எங்களுக்கு முன்னிலே ஒரு வேதனை தருகின்ற ஒன்றுதான். கூடுதலானவர்கள் இதில் பங்கு பெற்ற வேணும். நம்ப தகுந்த மக்கள் நம்பிக்கை வைக்கின்ற சேவையாக நாங்கள் சேவை செய்கின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அதில் எங்களுடைய வெற்றி தங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த சேவையை வளம்படுத்துவதற்கு, மேம்படுத்துவதற்கு இவ்வாறான பயிற்சிகள் மிக அத்தியாவசியமானவை, முக்கியமானவை. அந்த வகையிலே இந்த பயிற்சிகளை எங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்ற எமது இந்திய அரசாங்கத்துக்கும் எமது அதை அதை எங்களுக்குள்ள தொடர்பை ஏற்படுத்தி செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இந்திய துணை தூதரகத்துக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
குரங்கை பிடித்து வனஜீவராசிகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கும் முயற்சியில் குரங்கை பிடிப்பதற்கான கூடு ஒன்றை தயாரித்த கிளிநொச்சி விவசாயி குரங்குகளினால் பல விவசாய உற்பத்திகள் அழிவடைகின்றன. இதனால் விவசாயிகள் பலர் தமது உற்பத்தியில் நஷ்டமடைகின்றனர். கிளிநொச்சி திருவையாறு இரண்டாம் பகுதியைச் சேர்ந்த ஐயாக்குட்டி புண்ணியமூர்த்தி என்ற விவசாயி தனது உற்பத்தியை அழிக்க பெறும் குரங்குகளை பிடிப்பதற்கான கூண்டு ஒன்றை அமைத்து அதனுள் குரங்குகளை பிடித்து வனஜீவராசி திணைக்களத்திடம் ஒப்படைக்கும் நோக்குடன் கூடு ஒன்றை தயாரித்து குறித்த கூட்டில் குரங்குகளை பிடிக்கும் முயற்சியில் முயற்சியில் பரிச்சாத்தமாக ஈடுபட்டுள்ளார்.
ஒரு ரெண்டு தடியோட நின்றா ஒரு கூட்டம் இருக்கும். கனவாளர் வரும், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
அராலி பாலத்திலிருந்து அராலித்துறைக்கு செல்லும் வீதியில் உள்ள மதகு ஒன்று பாரிய சேதமடைந்த நிலையில் காணப்படுகின்றது. குறித்த வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு உரித்தான வீதியாக காணப்படுகின்றது. அத்துடன் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வழித்தட பேருந்து பயணிக்கும் பிரதான வீதியாகவும் இந்த வீதி காணப்படுகின்றது. இந்த வீதியில் உள்ள மதகில் சுமார் இரண்டு அடி நீளமும் ஒற்றை அடி அகலத்திலும் துவாரம் காணப்படுகின்றது. கொங்கிரீட்டினாலான தகடு உடைந்து அதற்குள் இருந்த போக்கும் உடைந்து இந்த குழி தோன்றியுள்ளது. இருப்பினும் கொங்கிரீட் தகடுகள் உள்ள கம்பிகள் காணப்படவில்லை என்ற விடயமானது முன்னர் மேற்கொள்ளப்பட்ட புனரமைப்பு பணியங்களின் தரமற்ற தன்மையை எடுத்துக்காட்டுவதுடன் மக்கள் மத்தியில் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீதியால் அன்றாடம் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வழித்தட பயணிகள் சேவை பேருந்து பயணிப்பதுடன் வயோதிபர்கள், பாடசாலை மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் இந்த வீதியை பயன்படுத்துகின்றனர். அத்துடன் எதிரே வருகின்ற ஒரு வாகனத்துக்கு இன்னொரு வாகனம் வழிவிட்டு கொடுத்து பயணிப்பதற்கு ஏற்ற அளவு இந்த வீதி காணப்படவில்லை. அகலத்திலும் குறைந்ததாகவும் உள்ளதுடன் இவ்வாறு குழி உள்ளதால் இந்த வீதியால் பயணிக்கும் போது உயிர் ஆபத்தான பயணங்களை எதிர்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. பரந்தன் முல்லைத்தீவு வீதி புளியம்பொக்குனிக்கு அருகே உள்ள பாலத்தின் புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டதால் அண்மையில் அந்த பாலம் விழு அந்த பாலத்தில் விழுந்த இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்தனர். சேதமடைந்த இந்த மதகுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காத ஒவ்வொரு நிமிடமும் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ளும் நிலையை காணப்படுகின்றது என்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெள்ளாவெளி பகுதியில் ஏழாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் காணப்படுகின்றன. இப்பகுதியில் வயல் நிலங்களில் காட்டு வேளாண்மை அதிகரித்த வண்ணம் காணப்படுவதனால் அதனை அகற்றுவதில் விவசாயிகள் பாரிய சவால்களை எதிர்நோக்கி வருகின்றனர். காட்டு வேளாண்மை அகற்றுவதில் சில விவசாயிகள் நாட்டம் செலுத்தாத நிலையும் காணப்படுவதாக விவசாயிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். விளைச்சலில் இறுதிக்கட்டத்தில் இவ்வாறு தாம் பாதிக்கப்படுவதாகவும் விவசாயிகள் அங்கலாய்கின்றனர். இவ்வாறு காட்டு வேளாண்மை அதிகரிப்பினால் எதிர்பார்த்த விளைச்சல் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையும் உருவாகுவதாக கருத்து தெரிவிக்கின்றனர். கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட வெள்ள நிலைமையினால் பாதிக்கப்பட்ட நிலையில் விவசாயிகள் தொடர்ந்து பாதிக்கப்படுவதால் தமது குடும்பங்களுக்கு கஷ்ட நிலைமை அனுபவிப்பதாகவும் விவசாயிகள் கூறுகின்றனர். எனவே இவ்வாறான நிலையில் விவசாயிகளுக்குரிய மானிய உரங்கள் நஷ்டஈடுகள் வழங்கப்படுவதில் திருப்தியற்ற சூழல் காணப்படுவதாக விவசாயிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
யாழ்வரணி குடும்ப முன்பள்ளிகளின் கற்றல் உபகரண கண்காட்சி நிகழ்வு நேற்றைய தினம் வெகு விமர்சையாக இடம்பெற்றது. வரணி குடும்ப முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி லோகிதன் கேதிகா தலைமையில் வரணி ஏற்றாலை ரட்னா முன்பள்ளியின் காலை ஒன்பது மணிக்கு இடம்பெற்ற இந்நிகழ்வில் தென்மராட்சி கல்வி வலய செயற்பட்டு மகிழ்வோம் இணைப்பாளரும் முன்பள்ளிகளின் மேற்பார் மேற்பார்வையாளருமான திருமதி மயில்வாகன சிங்கம் ராஜலட்சுமி அவர்களும் தென்மராட்சி வலய முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி செந்தூரன் ஆனந்தி அவர்களும் விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை ஆரம்பித்து வைத்தனர். மேலும் இந்த கண்காட்சி நிகழ்வில் வரணி முன்பள்ளிகளின் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊர்வாசிகள் என பலரும் கலந்து கொண்டு கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை பார்வையிட்டனர். அமெரிக்காவில் கலிபோர்னியா மாநிலத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் ஏற்பட்டுள்ள பாரிய காட்டுத்தீ காரணமாக அங்கு அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இருபது ஏக்கர் வனப்பரப்பில் ஏற்பட்டிருந்த காட்டுத்தீ சுமார் ஒரு மணித்தியாலத்துக்குள் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் வனப்பரப்பில் பரவியதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். பதிமூவாயிரம் கட்டடங்கள் அச்சுறுத்தலின் கீழ் உள்ளதாக கலிபோர்னியா தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அங்கு மணித்தியாலத்துக்கு நூற்றி இருபத்தி ஆறு முதல் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசுவதால் தீப்பரவல் வேகமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலிபோர்னியாவின் மில்லியன் கணக்கான மக்கள் காட்டு தீப்பரவல் தொடர்பான சிவப்பு எச்சரிக்கையின் கீழ் உள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்கி ஜெயவர்தனா தனது எழுபத்தி ஓராவது வயதில் இன்று காலமானார். கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியின் பிரகாரம் பதினொன்று சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்கள் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்தா வீரசூரியவினால் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் கடந்த சில ஆண்டுகளாகவே கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளது. இதன் காரணமாக அங்கு அத்தியாவசிய பொருட்களின் விலையை விண்ணை மூட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. அதே சமயம் கடனை வழங்க பாகிஸ்தான் அரசுக்கு பல்வேறு நிபந்தனைகளும் விதித்தது. அதில் முதன்மையானது பாகிஸ்தான் அரசு தனது செலவுகளை குறைக்க வேண்டும் என்பதாகவும், எனவே செலவுகளை குறைக்க பாகிஸ்தான் அரசுக்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் இஸ்லாமாபாத் பத்திரிகையாளர்களை சந்தித்த பாகிஸ்தான் நிதியமைச்சர் முகமது அப்ராஸ் சிங் அரசு துறைகளில் எண்ணிக்கையை பாதியாக குறைத்து ஒன்றரை லட்சம் அரசு வேலைகளை ஒழிக்க அந்நாட்டு அரசு முடிவு செய்திருக்கின்றது என கூறினார்.
சமூக வலைத்தளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறுஞ்செய்திகளுக்கு தங்களது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ஜனாதிபதி ஊடாக ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாக சமூக வலைதளங்களில் போலியான குறுஞ்செய்திகள் வெளியிடப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து இது தொடர்பான குறுஞ்செய்திகளுக்கு தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார்.